அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. அக்டோபர் 1ஆம் தேதி சர்வதேச காஃபி தினமா. எத்தியோப்பியாவில் தான், ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காஃபி இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அங்கே உள்ள பழங்குடி மக்கள் ஆடு மாடுகள்லாம் வளர்த்துருக்காங்க. அது இந்த காபா அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு வந்துச்சுன்னா ரொம்ப உற்சாகமாக இருந்திருக்குமா. அதனால் அது என்னனால அங்கே உற்சாகமாக இருக்குதுன்னு அந்த இடத்த போய் ஆய்வு செய்து பார்த்ததில் அங்கே இருந்த அந்த காஃபி செடியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேருந்து தான் காஃபி தயாரிக்க உற்சாகம் வருது. அதன் பிறகு தான் ஐரோப்பா, துருக்கி, ஏமன், வட ஆப்பிரிக்கா, அமெரிக்கா இப்படி எல்லா நாடுகளுக்கும் அதை கொண்டு செல்லப்பட்டு காஃபி பரவலாக வந்திருக்கு. இந்த செடி மலை அடிவாரத்தில் தான் இருக்கும். பழம் சிவப்பாக இருக்கும். நடுவில் பிளந்த மாதிரி இருக்குது. ஆட்டின் காலு குழம்பு எப்படி இருக்கோ அந்த வடிவத்தில் இருக்குது. அதனால் அதுக்கு ஹீப் அப்படின்னு ஏதோ ஒரு மொழியில் ஹீப் அப்படின்னா காஃபி அப்படின்னு அர்த்தமாக. ஆக அப்போ கண்டுபிடிக்கப்பட்ட காஃபியானது இப்போ நமக்கு தினம் தினம் உற்சாகத்தை கொடுக்குது. நன்றி நேயர்களே.